கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவருடனும் இருப்பதாக. கடந்த வாரம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து கூறப்பட்ட 3 உவமைகளை பற்றி நாம் தியானித்தோம். தேவனுடைய ராஜ்யம் நமக்குள் வர வேண்டுமென்றாலும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் செல்ல வேண்டுமென்றாலும் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து அவருடைய சித்தத்தின்படி வாழ வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும், ஆண்டவரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாம் உலகப் போர் நடந்தபோது அமெரிக்காவுடன் ஜப்பான் போரிட்டது என்று நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்திலே அநேக போர் கைதிகளை பிடித்ததற்காக அமெரிக்காவில் உள்ள ஒரு போர் வீரனுக்கு அவார்டு கொடுக்கப்பட்டது, சிறந்த அவார்டு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த வீரன் கூறினது, இந்த பரிசை வாங்குவதற்கு நான் தகுதியற்றவன் என்று சொல்லி, எப்படி அந்த காரியம் நடந்தது என்று சொல்லி அவர் நடந்த காரியத்தை அவர் கூறுகின்றார். அவர் கூறும் பொழுது, நானும் அமெரிக்க இதில் இருக்கும் பொழுது ஜப்பான் போர் வீரனால் நான் பிடிக்கப்பட்டேன். பிடிக்கப்பட்ட உடனே என்னுடைய துப்பாக்கியை பின்னாலே வைத்து கொண்டு என்னை அந்த காடு வழியாக என்னை நடத்தி கூட்டி கொண்டு வந்தான். அப்படி வரும்பொழுது எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. பயமாக இருக்கும் பொழுது காய் காலெல்லாம் நடுங்கினது. சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது என்னுடைய தாயார் சொல்லி தந்தார்கள், 23ஆம் சங்கீதத்தை மனதிலே சொல்ல வேண்டும் என்று. உடனே அவன் அந்த 23ஆம் சங்கீதத்தை மனதிலே சொல்லி கொண்டான். அது மட்டுமல்ல, அப்படியும் பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சில பாடல்களை நாம் ஹம் பண்ணலாம், இல்லைன்னா அந்த விசில் அடிக்கலாம் அந்த பாடலில் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பயம் போயிடும் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த அமெரிக்க வீரன் நடந்து வரும் பொழுது பயம் இருக்கிறது. ஆகவே இவன் 23ஆம் சங்கீதத்தையும் சொல்கிறான். அந்த பாட்டை ஹம் பண்ணி கொண்டு விசில் அடித்து கொண்டு வருகின்றான். விசில் அடித்து கொண்டு வந்தவுடனே அந்த ஜப்பான் போர் வீரன் நம் சேர்ந்து விசில் அடித்து அதே பாடலை விசில் அடித்து வருகிறான். அப்பொழுது இவருக்கு ஷாக்காக இருந்தது. பிடித்த உடனேயே இவர் தன்னுடைய துப்பாக்கியோடு சரண்டர் பண்ணிவிட்டார். ஆனால் இப்படி நடந்து போகும்போது இவர் அந்த பாடலை ஹம் பண்ண உடனே, அந்த விசில் அடித்த உடனே அவரும் சேர்ந்து விசில் அடித்த உடனே ஆங்கிலத்திலையும் அவர் பேசுகின்றார். என்ன ஏது என்று எல்லாம் விசாரித்து அந்த கிறிஸ்தவத்தை பற்றி ரெண்டு பேரும் அப்படி பேசிட்டு வராங்க. அப்படி பேசிட்டு வரும்போது அந்த ஜப்பான்காரர் சொல்கிறாரு, நான் நிறையா அந்த அமெரிக்கன் ஸ்கூலில் தான் நிறையா இதுகளெல்லாம் நான் படித்து கொண்டேன். ஆனால் இப்போ எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும். இப்போ உன்னை எங்கள் நாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுனால பிரயோஜனம் இல்லை. நீ என்ன பண்ணு, என்னையும் என்னோட இருக்கிற இந்த ஜப்பானிய போர் வீரர்களையும் நீ பிடித்த மாதிரி, நீ போர் கைதியாக பிடித்த மாதிரி நீ உன்னுடைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த ஜப்பான்காரர் சொல்கிறார். சொன்ன உடனே அந்த அமெரிக்கனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக சொல்கிறாருன்னா, உங்கள் இதில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இன்னும் ஆண்டவரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்வோம், அநேக பாடல்களை நாங்கள் படித்துக்கொள்வோம், வேத வசனங்களை நாங்கள் வாசிப்போம், விடுதலையாகி எங்களுடைய நாட்டுக்கு போகும் பொழுது அங்கு நாங்கள் ஆண்டவரை பற்றி மற்றவர்களுக்கும் நாங்கள் கூற முடியும், இவ்விதமாக தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் அந்த இடத்திலும் விரிவாக்க முடியும் என்று அந்த மனிதன் சொல்லுகின்றார். உடனே இந்த அமெரிக்கனும் சரி என்று சொல்லி ஒத்துக்கொண்டு, அந்த ஒரு மனிதன் தான் கூட வரான். ஆனால் இவங்க சத்தத்தை கேட்ட உடனே அங்கங்கே இருந்து நிறைய ஜப்பான் போர் வீரர்கள் கூட சேர்ந்து எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு எல்லாருமே நடந்து போகிறாங்க. போகும்போது அந்த பக்கத்தில் எங்கே போய் அந்த அமெரிக்க இதில் போகணுமோ அந்த இடத்துக்கு போகும்போது இந்த அமெரிக்க வீரன் அந்த துப்பாக்கியையும் கையில் வச்சுக்கிட்டு இந்த ஜப்பான்காரங்க ஒரு மாதிரி முகத்தை சோர்வாக வைத்து கொண்டு, ஏன்னா நாங்கள் பிடிப்பட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி சோர்வாக வைத்து கொண்டு, அவர்களுடைய பார்வையும் கூட மிகவும் ஒரு பயந்து போன ஒரு பார்வையாக தன்னுடைய முகத்தை பாவனை செய்து கொண்டு அவனோடு கூட சென்றார்கள். சென்று அவர்கள் அந்த போர் கைதிகளாக அங்கே இருந்து ஆண்டவரை அதிகமாக தெரிந்து கொண்டு தங்களுடைய நாட்டுக்கு போய் ஆண்டவரை பற்றி கூறினார்கள். ஆகவே இதை அந்த அமெரிக்க போர் வீரன், என்னால் இவர்கள் பிடிக்கப்படவில்லை, இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆகவே இன்னைக்கு பாருங்க, தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்துக்காக அந்த மக்கள் என்ன செய்தார்கள் என்று. அப்போ இதே போல தான் நாமும் கூட அந்த அவங்க தங்களுடைய அந்த சிலாக்கியத்தை விட்டு கொடுக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். போர்க்கைதிகளாக ஆகி அவர்களுடைய சிலாக்கியத்தை அவர்கள் விட்டு கொடுக்கின்றனர். ஆகவே நாமும் தேவனுடைய ராஜ்யத்தின் மக்களாக வாழ்ந்து பிறரையும் அவருடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இன்றும் நாம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து கூறின மூன்று உவமைகளை பற்றி தியானிக்க இருக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தை எதற்கெல்லாம் ஒப்பிடப்பட்டிருக்கிறது என்று இந்த நாளிலே நாம் பார்ப்போம். புதைந்திருக்கிற பொக்கிஷம் மகிழ்ச்சி அருளுகிறது. Buried treasure gives joy. நல்ல முத்தை தேடும் வியாபாரி திருப்தி அருள்கிறது. Seeker of precious pearl give satisfaction. வாரிக்கொள்ளும் வலை தருணம் அருள்கிறது. The drag net gives opportunity என்ற குறிப்புகளில் நாம் தியானிப்போம்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு நாளாக கூட்டி கொடுத்திருக்கிறீர். உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களுக்கு ஈவாக கொடுத்திருக்கும் இந்த நாளிலே உமக்காக நாங்கள் வாழத்தக்கதான கிருபையை தாரும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக நாம் புதைந்திருக்கிற பொக்கிஷம் மகிழ்ச்சி அருள்கிறது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது, தேவனுடைய ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் நம்மிடம் உள்ள விலையுயர்ந்த பொருட்களை விட மிகவும் விலையேற பெற்றதாக இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தை ஆண்டவர் விலையேற பெற்ற பொக்கிஷமாகிய தேவனுடைய ராஜ்யத்தை நமக்கு ஆண்டவர் ஈவாக கொடுத்திருக்கிறார் என்று நாம் காண முடிகிறது. இந்த பொக்கிஷமானது அன்றாடக வேலை செய்கின்ற இடத்திலே நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷம் என்று நாம் பார்க்கும் பொழுது, அன்றாடகம் அந்த மனிதன் வேலை செய்கிற நேரத்தில் இவற்றை அவன் கண்டடைகிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே சில நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், தேவாலயத்துக்கு போனாலோ இல்லைன்னா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகும்போதோ இல்லை நம்ம ஒரு எழுப்புதல் கூட்டம், ஆவிக்குரிய கூட்டங்கள், இப்படி நம்ம எங்கேயாவது போனாதான் நம்ம அந்த தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி நம்ம அறிய முடியும், இல்லைன்னா தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியும் என்று நாம் நினைக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னத்தை காண முடியும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அப்படியல்ல, அங்கேயும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அன்றாடக நம்முடைய வேலையின் மத்தியிலும் தேவ பிரசன்னத்தை உணர முடியும் என்று நாம் பார்க்க முடிகிறது. நாம் செய்யும் எந்த வேலையிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆகவே அந்த வேலையை நாம் நன்றாக செய்யும் போது, கடினமாக நாம் உழைக்கும் போது, ஆண்டவருக்காக நாம் செய்யும் போது அந்த மத்தியிலே நாம் ஆண்டவரை காண முடியும் என்று நாம் பார்க்கிறோம். தேவ பயத்துடன் நம்முடைய வேலையை செய்யும் போது நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்தையும் நாம் காண முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த மனிதன் பொக்கிஷத்தை பார்த்த உடனே மறைத்து வைத்துவிட்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்குகிறான் என்று கூறப்பட்டுள்ளது. ஆகவே அந்த பொக்கிஷத்தை பார்த்த உடனே அதை அப்படியே மறைத்து வைத்துட்டு போய் அந்த தனக்கு உரியதெல்லாம் விற்று அவன் அந்த இடத்துல வந்து அந்த நிலத்தை வாங்குகிறான் என்று நாம் பார்க்கிறோம். அதற்காக அவன் மகிழ்ச்சி அடைகிறான். அந்த பொக்கிஷத்தை அவன் வாங்கினதுனால, அந்த நிலத்தை வாங்கினதுனாலே அவன் மகிழ்ச்சி அடைகிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பிலிப்பியர் 3வது அதிகாரம் 5 முதல் 7 வசனங்களில் நம்ம பார்க்கும் பொழுது பவுல் அப்போஸ்தலன் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முதலாவதாக ஆண்டவரை எதிர்த்து, ஆண்டவருக்கு விரோதமாக, ஆண்டவருடைய சித்தத்தை எதிர்த்து, ஆண்டவருடைய மக்களை துன்புறுத்தி, கிறிஸ்தவத்தையே அழிக்க நினைத்து ஆண்டவருக்கு விரோதமாக சென்றபோது அவன் ஆண்டவரை தனது இரட்சகராக ஏற்றுக்கொள்கின்றான் என்று நாம் பார்க்கிறோம். பிலிப்பியர் 3 5 முதல் 7 வசனங்களில் பார்க்கும் பொழுது அவனுடைய பிறப்பு, வம்சம், கோத்திரம், பக்தி வைராக்கியம், நியாயப்பிரமாணத்தை பற்றிய அறிவு, இப்படி அவன் லாபமாக நினைத்தவர்கள், பொக்கிஷமாக நினைத்தவைகளை அவன் அற்பமும் குப்பையுமாக எண்ணுகின்றேன் என்று கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே சில நேரங்களில் நாமும் கூட இந்த உலகத்திலே நாம் விட்டு போக வேண்டிய ஒவ்வொரு காரியங்களையும் தான் ஒரு பொக்கிஷமாக நாம் நினைக்கிறோம். நம்முடைய படிப்பு, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய தகுதி, நம்முடைய அந்தஸ்து, இவைகளை தான் நாம் மிகவும் பெரியதாக நாம் நினைக்கிறோம், பொக்கிஷமாக நாம் நினைக்கிறோம். ஆனால் பவுல் அப்போஸ்தலனை பார்க்கும் பொழுது எல்லாவற்றையும் மிக பெரிய பொக்கிஷமாக நினைத்த அவர் ஆண்டவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக, ஆண்டவரை ஆதாயப்படுத்தி கொள்வதற்காக, ஆண்டவருக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படியாக, உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறிந்து கொள்ளும்படியாக அவனுக்கு பொக்கிஷமாக இருந்த அனைத்தையும் அவர் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அதுபோல நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை இந்த உலக பிரகாரமான காரியங்கள், அழிந்து போகும் காரியங்களை மிகப்பெரிய பொக்கிஷம் என்று நினைத்து நாம் வைத்து கொள்வோம் என்றால் அதை நாம் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணி ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக வாழ வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்று நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்துக்காக வாழ நினைக்கும் நாம் எதை நாம் விட்டிருக்கிறோம், எதை நாம் அற்பமும் குப்பையுமாக எண்ணுகின்றோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் நமது பொக்கிஷமா, இல்லை என்றால் இந்த உலக மேன்மை நமது பொக்கிஷமா என்று நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது நல்ல முத்தை தேடும் வியாபாரி திருப்தி அருள்கிறது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 45ஆம் 46ஆம் வசனத்திலே இவை கூறப்பட்டுள்ளது. தேவனுடைய ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடும் வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். இவன் வியாபாரி, இவனிடத்தில் அநேக முத்துக்கள் இருக்கிறது. ஆனால் தமது வாழ்நாளில் நல்ல முத்தை தேடி அலைகின்றதை நாம் பார்க்கிறோம். முத்துக்கள் என்றால் எல்லாருக்கும் மிக விருப்பம்தான். முத்து வைத்த ஆபரணங்கள் செய்வது, அதை நாம் அணிந்து கொள்வது, அதெல்லாம் மிக எல்லாருமே விரும்புவதாகும். அந்த காலத்தில் நம்ம பார்க்கும் பொழுது முத்தை எடுக்க கடலுக்குள் சென்று அந்த மூச்சை பிடித்து கொண்டு கடலுக்குள் சென்று எடுத்து வருவார்கள். இதனால் அநேகருக்கு அநேக ஆபத்துகள் அதெல்லாம் அவர்களுடைய உயிருக்கே அது கேடு விளைவிக்கும். ஆனால் இந்த நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது முத்தை எடுப்பதற்கு பல வழிகள் உண்டாக்கப்பட்டுள்ளன என்று நாம் பார்க்கிறோம். செயற்கை முத்துகள் இருக்கிறது, இயற்கை முத்துகள் இருக்கிறது என்று நாம் காண முடிகிறது. ஆகவே அந்த மனிதன் அந்த நல்ல முத்தை அவன் கண்டுபிடித்ததும் தன்னிடமுள்ள எல்லா முத்துக்களையும் விற்று, தன்னிடமுள்ள எல்லாவற்றையும் விற்று அந்த நல்ல முத்தை பெற்று, அந்த நல்ல முத்தை பெற்றேன் என்ற ஒரு திருப்தி. இவ்வளவு நாள் ஒரு விலையேற பெற்ற முத்து வேண்டும் என்று சொல்லி நான் தேடினேன், இப்போ எனக்கு கிடைத்தது, அதனால் எனக்கு இவ்வளவு நாளும் தேடினது எனக்கு கிடைத்தது என்கிற ஒரு திருப்தி அவனுடைய வாழ்க்கையில் உண்டானது என்று காண முடிகிறது. இன்று நாமும் கூட பல விதங்களில் நாம் திருப்தியை தேடி அலைகின்றவர்களாக இருக்கின்றோம். அந்த மனிதன் எப்படி அந்த நல்ல முத்தை தேடி சென்றானோ அதே போல் எந்த விதத்தில் நமக்கு திருப்தி அளிக்கும் அப்படின்னு சொல்லி நாம் தேடி அலைகின்றவர்களாக இருக்கிறோம். சிலருக்கு உல்லாசமான வாழ்வு அவர்களுக்கு திருப்தி அளிக்கும் என்றும், பொழுதுபோக்குகள், சம்பாத்தியம், அறிவுத்திறன், கலைத்திறன், விளையாட்டு போன்ற அநேக காரியங்கள் இவைகளெல்லாம் திருப்தி அளிக்கும் என்று அவர்கள் தேடி அலைகின்றதை நாம் காண முடிகிறது. ஆனால் இந்த இடங்களிலெல்லாம் நமக்கு திருப்தி உண்டாகாது, அதிருப்தி தான் வரும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் நல்ல முத்துக்களை நாம் பெற வேண்டுமென்றால் வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது விலைமதியாத முத்துக்கள் இருக்கிறது. அதை நாம் தினந்தோறும் அதை வாசிப்போம் என்றால் நாமும் ஒரு விலையுயர்ந்த ஒரு முத்தாக மாற முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே வேதத்திலே நாம் தேட வேண்டும், ஆண்டவரை நாம் தேட வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். லூக்கா 19ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களில் நம்ம பார்க்கும் பொழுது சகேயுவை நாம் பார்க்கிறோம். சகேயு எல்லாராலும் வெறுக்கப்பட்டு பகைக்கப்பட்டு அவனை இழிவாக நினைத்த அப்படிப்பட்ட ஒரு ஆயக்காரன் சகேயு. அந்த ஆயக்காரன் ஆண்டவரை பார்க்க வகை தேடினான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவன் தேடி வருகின்றதை நாம் காண முடிகிறது. இவனை ஆண்டவர் நேசித்தார். ஒருவேளை மக்களெல்லாம் அவனை வெறுத்தாங்க, ஆனால் ஆண்டவர் அவனை நேசித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அவனிடத்தில் நீ இறங்கி வா, நான் உன்னுடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று அழைத்த போது அவன் உடனடியாக இறங்கி வருகின்றான். அத்தனை மக்கள் மத்தியிலே ஆண்டவர் அவனை மேன்மைப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த சகேயு இறங்கி வந்து தன்னுடைய வீட்டிற்குள் செல்வதற்கு முன்னதாக தன்னுடைய பாவங்களை, ஒருவேளை நான் அநியாயமாக ஏதாவது செய்திருந்தேன் ஆனால் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிடுறான். ஆண்டவரை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறான். ஆண்டவரும் அவனுடைய வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த வீட்டுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் திருப்தியும் எல்லாம் அவனுக்கு கிடைத்தது என்று நாம் பார்க்கிறோம். அவனும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறானே என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆகவே ஒதுக்கப்பட்ட வெறுக்கப்பட்ட அந்த சகேயு கூட தேவனுடைய ராஜ்யத்தின் மகனாக மாறுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரை நாம் தேட வேண்டும். கண்டடையத்தக்க சமயத்தில் நாம் அவரை தேடுகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஏசாயா 55:6 நாம் பார்க்கும் பொழுது அவரை கண்டடையத்தக்க சமயத்தில் நாம் தேட வேண்டும். ஆண்டவரை தேடினால் நிச்சயமாக நாம் கண்டடைவோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தேடி அலைகிறோம், ஆனால் நம்ம ஆண்டவரை நாம் தேட விரும்பாதவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேடும் எல்லாமே நம்மை விட்டு அழிந்து போகும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நம்மோடு கூட நிலைத்திருப்பார். நாமும் அவரில் நிலைத்திருக்க முடியும். ஆகவே ஆண்டவரை நாம் தேடும் பொழுது, அவரை கண்டடையும் பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையில் திருப்தியையும் நிம்மதியுடன் வாழ முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கூறுகின்றார், வேத வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, ஆத்மீக பசி தாகத்துடன் இருக்கின்றவர்கள் என்னிடத்திலே வாருங்கள் என்று கூறுகின்றார். வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஆகவே நாம் ஆண்டவரை தேடும் பொழுது அந்த நல்ல முத்தை தேடின அந்த மனிதன் நல்ல முத்தை கண்டுபிடித்த பிறகு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி வந்தது போல நாமும் ஒருவேளை ஆத்மீக பசித்தாகத்தோடு இருப்போம் என்றால், பாவ பாரங்களை சுமக்கின்றவர்களாக இருப்போம் என்றால் ஆண்டவருடைய தேடுவோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் திருப்தியையும் எல்லா விதமான கிருபையையும் தந்து வழி நடத்துவார். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது வாரிக்கொள்ளும் வலை, தருணம் அருள்கிறது, வாய்ப்பு அருள்கிறது என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 47 முதல் 50 வசனங்களில் இது கூறப்பட்டுள்ளது. தேவனுடைய ராஜ்யம் மீன்களை சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. டிராக்நெட் அப்படின்னு சொல்லி அது செல்லும் வழியில் உள்ள எல்லாவற்றையும் அது இழுத்து கொள்ளும் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வலையை படகில் கட்டி படகு செல்கையில் அந்த வலை வழியில் வர்றது அத்தனையும் அது இழுத்து கொள்ளும் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த வலையானது கடலில் போடப்பட்டது அப்படின்னு வாசிக்கிறோம் என்பது போல நமக்கு இவ்வுலகில் பிறந்து வாழும் சிலாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு அருளியிருக்கின்றார். இந்த உலக வாழ்வில் பிறப்பு முதல் இறப்பு வரை அநேக விதங்களில் நாம் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக வாழ நமக்கு வாய்ப்புகள், தருணங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. எப்படி அந்த மீன்களுக்கெல்லாம் தருணம் கொடுக்கப்பட்டது, அது போன வழியில் எல்லாம் சேர்ந்து அந்த வலைகளுக்குள்ளே போய் சிக்கி கொண்டது. போடப்பட்ட வலை கரையில் இழுக்கும் வரை தருணம் அந்த மீன்களுக்கு போடப்பட்ட வலை கரையில் இழுக்கும் வரை தருணம் கொடுக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். கரைக்கு இழுத்த பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க உட்கார்ந்து நல்லவைகளை எடுத்து கூடைகளில் சேர்க்கிறார்கள். ஏன்னா நிறைய மீன் சாப்பிட முடியாத மீன்கள் இருக்கலாம், தேவையற்ற பொருட்கள் இருக்கலாம். ஆகவே நல்லவைகளை எடுத்து கூடைகளில் சேர்க்கிறார்கள், ஆகாதவைகளை எடுத்து எரிந்து போடுகின்றார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே உலகத்தின் முடிவில் நீதிமான்கள் நித்திய வாழ்வுக்கும் துன்மார்க்கர்கள் நித்திய அழிவுக்கும் செல்வார்கள். ஆகவே இதை தான் இது கூறுகின்றது. அந்த இழுக்கின்ற வலையை நாம் பார்க்கும் பொழுது அது உவமையாக கூறப்பட்டுள்ளது. ஆகவே இந்த உலகத்திலே நாம் பலவிதமான மக்கள் நாம் வாழ்கின்றோம். துன்மார்க்கரும் வாழ்கிறோம், நீதிமான்களும் வாழ்கின்றார்கள். ஆகவே இப்படி இருக்கும் பொழுது நீதிமான்கள் நித்திய வாழ்வுக்கும் துன்மார்க்கர்கள் நித்திய அழிவுக்கும் உரியவர்களாக ஆகின்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உலக வாழ்க்கையை நாம் மிக கவனமாக வாழ வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு நித்திய வாழ்வு நிர்ணயிக்கப்படுகிறது. ஆகவே மிகவும் கவனமாக நாம் வாழ்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நம் வாழ்வின் ஒவ்வொரு கிரியைக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. கடைசி நாட்களில் ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார். ஆகவே ஒவ்வொரு கிரியைகளுக்கும் நமது வாழ்வுக்கும் நியாய தீர்ப்பு உண்டு என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் முதல் 46ஆம் வசனம் வரை உள்ள பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார், உலகத்தின் சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். வலது பக்கத்தில் நிற்பவர்கள் கொடுக்கப்பட்ட தருணத்தை பயன்படுத்தி தங்களுக்கென்றும் உலகத்துக்கென்றும் வாழாமல் ஆண்டவருக்காகவும் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காகவும் வாழ்ந்தபடியினால் அவர்கள் நித்திய வாழ்வுக்குள் பிரவேசிப்பார்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவரின் நாமத்தினால் பிறருக்கு உதவி செய்த அந்த மக்கள் ஆண்டவரின் நாமத்தினால் பிறருக்கும் உதவி செய்தார்கள். எந்தெந்த விதங்களிலே அவர்கள் ஆண்டவருக்காக வாழ வேண்டுமோ அப்படி வாழ்ந்தார்கள். ஆகவே நித்திய வாழ்வுக்குரியவர்களாக வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இடது பக்கத்தில் இருப்பவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளையும் பயன்படுத்தாமல் தருணத்தையும் பயன்படுத்தாமல் சுயநலத்துடன் தங்களுக்காகவே வாழ்ந்தவர்கள். இவர்கள் நித்திய அழிவுக்குரியவர்களாக ஆனார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நாம் யாரையும் நீதிமான் துன்மார்க்கன் என்று நியாயம் தீர்க்க முடியாது. ஆகவே இவர்கள் நரகத்துக்குரியவர்கள், இவர்கள் நரகத்துக்கு தான் போவார்கள் என்றும் நாம் யாரையும் சொல்ல முடியாது. நம்மை நியாயம் தீர்க்கிறவர் கர்த்தர் ஒருவரே என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் நியாயம் தீர்ப்பார். வெளிப்படுத்துதல் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 15ஆம் வசனம் வரை உள்ள பகுதியில் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் வெள்ளை சிங்காசனத்தில் உட்கார்ந்திருப்பார், எல்லாரும் அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். ஆகவே இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனும் நியாய தீர்ப்பு நிச்சயம் உண்டு. அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. ஆண்டவர் வெள்ளை சிங்காசனத்திலே உட்கார்ந்திருப்பார். அப்பொழுது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அவருக்கு முன்பாக நிற்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எல்லாரும் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைவார்கள். தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக. நாம் ஆண்டவர் கொடுத்த தருணத்தை நாம் பயன்படுத்தினோமா, இல்லை இழந்து விட்டோமா? நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆண்டவருக்காக வாழ்ந்தோமா, உலகத்துக்காக வாழ்ந்தோமா? இப்படி நம்முடைய ஒவ்வொரு கிரியைகளையும் ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் கவனமாக வாழ வேண்டும். ஆண்டவர் நமக்கு இந்த உலகத்திலே கொடுக்கின்ற வாய்ப்பை ஆண்டவருக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நித்திய வாழ்வுக்குரியவர்களாக வாழ வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் தியானித்த பிரகாரம் நல்ல பொக்கிஷத்தை பெற்று மகிழ்ச்சி அடைந்தது போல நாமும் நமக்கு மேயாக தோன்றும் எல்லாவற்றையும் அற்பமாக எண்ணி அதை விட்டுவிட்டு விலையேற பெற்ற பொக்கிஷமான ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவருக்காக நாம் வாழ்வோம். அது மட்டுமல்ல, நித்திய வாழ்வுக்குரியவர்களாக நாம் வாழ நம்மை ஆண்டவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு மகிழ்ச்சியையும் அருள்கின்றார். நல்ல முத்தை தேடின வியாபாரியைப் போல முதலாவது நாம் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நாம் தேடுவோம். அப்படி நாம் தேடும் பொழுது நாம் நிச்சயமாக ஆண்டவரை நாம் கண்டடைவோம். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி, ஒரு அமைதி நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு அருளுவார். எல்லாவற்றையும் இழுத்து கொள்ளும் வலை என்பதில் நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி நித்திய வாழ்வா இல்லை நித்திய அழிவா என்ற நிச்சயத்துடன் நாம் வாழ்வோம். இந்த உலகத்திலேயே நாம் ஒரு நிச்சயத்தோடு நாம் வாழ வேண்டும். நாம் நித்திய வாழ்வுக்குள் பிரவேசிப்பேன், ஆண்டவரோடு கூட சதா காலமும் வாழ்வேன் என்கிற அந்த ஒரு நிச்சயம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். நமது கிரியைகளுக்கு நியாய தீர்ப்பு உண்டு. ஆகவே மிகவும் கவனமாக ஜாக்கிரதையாக நாம் எதை செய்தாலும் ஆண்டவருக்கு பிரியமானதா என்கிற அந்த ஒரு கேள்விக்குறியோடு நாம் வாழும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக வாழ முடியும். அது மட்டுமல்ல, தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்துக்காக நாம் அநேக காரியங்களை நாம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் தியானித்த தியானத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்புள்ள தகப்பனே, அந்த நல்ல பொக்கிஷத்தை ஆண்டவரே நாங்கள் பெற்று உம்மை எங்களுடைய வாழ்க்கையிலே இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக மகிழ்ச்சியோடு வாழத்தக்கதான கிருபையை தாரும். ஆண்டவரே, அந்த நல்ல முத்தை பெற்றுக்கொண்ட வியாபாரியைப் போல நாங்களும் கூட கர்த்தாவே உம்மை நாங்கள் கண்டு உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மை தேடி உமக்காக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. இந்த உலகத்திலே வாழும் பொழுது நித்திய அழிவா நித்திய வாழ்வா என்பதை நாங்கள் கவனமாக வாழத்தக்கதான கிருபையை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.